தமிழகம் முழுவதும் அனைத்து விதமான நகைக்கடன்களையும் தள்ளுபடி செய்ய சொல்லி தமிழக அரசு சார்பில் வெளியிட்டிருக்க ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மட்டுமில்லாமல் ஒரு பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்கு. யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு இருக்குது அப்படிங்கிற முழு தகவலையும் இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். திமுக அரசானது தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி பல்வேறு அறிவிப்புகளை நிறைவேற்றி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் கூட்டுறவு வங்கியில் ஐந்து சவரன் வரை நகைகளை அடமானம் வைத்து கடன் பெற்றவர்களின் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டசபையில் அழுத்த திருத்தமாக பேசியிருந்தார். நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு குறித்து தகுதியான நபர்களை கண்டறிவதற்காக ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் பெற்ற அனைத்து நகைக்கடன் பற்றிய பெயர், கடன் பெற்ற கூட்டுறவு வங்கிகளின் விவரம், கடன் பெற்ற நாள், கடன் தொகை, கடன் கணக்கு எண், வாடிக்கையாளர் தகவல் குறித்த எண், குடும்ப அட்டை எண், ஆதார் அட்டை எண் உள்ளிட்ட தகவல்களை சேகரிப்பது மட்டுமல்லாமல் அதனை தொகுக்கப்பட்டு கணினி மூலமாக ஆய்வு செய்யப்பட்டு நகைக்கடன் தள்ளுபடி பெறும் பயனாளிகளோட பட்டியலை இறுதிக்கட்டமாக உறுதி செஞ்சிருக்கதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் கூட்டுறவு வங்கியில் பதிமூணு கோடியே பன்னெண்டு லட்சத்தி எழுநூற்றி பதினேழு பேரின் ரூபாய் நாலாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு கோடி நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் ஒரே குடும்பத்தில் ஐந்து சவரனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நிலுவையிலுள்ள நகைக்கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்திருப்பதாக தமிழக அரசு அந்த அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. தமிழக மக்கள் மத்தியில் இந்த அறிவிப்பானது ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.